மனமும் வரும் காற்றினிலே சிவசங்கரி அழகினிலே பார்த்து மகிழ்ந்தேனே கண்களிலே அவன் பாதமும் பணிந்தேன் பக்தியிலே குகாஷன் முகாவுன் பதத்தை துதிர் தேதைக்கின்ற வேதம் மகத்தான மந்திரம் அகம்புள்கின்ற சுடர் உந்த நாமம் தரும் இன்பமெல்லாம் கடம்பாகந்தா மனம் பாடுகின்ற துதிப்பாடல் எல்லாம் குறை ஒன்றும் இல்லாத உன் பாடலாகும் மனம் உருகி பாடி அடி போற்றினேனே அருள்வாய் அருள்வாய் தீர்க்க வருவாய் சிறகிரியில் சிரம் பணிவோர்க்கு துன்பம் ஒன்றும் இல்லையே பொருத்தருள்வாய் பொருத்தருள்வாய் சென்னிமலை ஆண்டவனே